எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சேனல் பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே இருக்குன்னா வேலை மேலே. இது எங்கே இருக்குன்னா அரக்கோணம் தாலுக்கா தக்கோலம் கிராமம் பக்கத்தில் இருக்க கடமநல்லூர் கிராமம். இப்போ இந்த கிராமத்தில் என்ன பண்ணுறேன்னா பர்னிச்சர் செஞ்சிட்ருக்கேன். என்ன பர்னிச்சர்னால் பாருங்கள், நான் ஒரு ஆள் தான் செஞ்சிட்ருக்கேன். அப்படியே பார்த்துன்னு வாங்க. சோஃபா செட்டு, இந்த சோஃபா செட்டு தாங்க பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக டீக் வுட்டு மரம், செகண்ட் டீக்கு. பாருங்கள், அவங்க என்ன சைஸ் கேட்டாங்க அதேமாரி மாடல் கொடுத்தோம், அதேமாரி போட்டிருக்கோம். பாருங்கள், பின்னாடி முன்னாடி வந்து 4க்கு 4 கால், அதுக்கு புல்லு கைப்பிடி, பின்னாடி வந்து 5க்கு 2 மரம் கட்டிங் பண்ணி போட்டிருக்கோம். எல்லாம் ஒன்றரை சட்டம் தான். பாருங்கள், இந்த சைடு சட்டம் வந்து 4க்கு 1.5, இதெல்லாம் 2க்கு 1.5, இந்த கார்னரு ஒரு 4 குறுக்கு வந்து 3க்கு 1.5. இதுதாங்க என்னோடய ஒர்க்கு. நான் ஒரே ஆள் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடுத்தது வந்து சேர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இதை பார்த்து இன்னொரு சோபா ஆர்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு பார்ட்டி. இந்த பார்ட்டியை வேலை பிடிச்சி போச்சு எனக்கு. இந்த சோபா பார்த்து எனக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மரம் கூட பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக இல்லாமல் கலராகவே எடுத்திருக்கேன். பாருங்கள், அப்படியே பாருங்கள். இதாக இப்போ அடுத்த சோபா மாட்ட போகிறேன். இது உட்கார பாகம். வாங்க வாங்க உள்ளே போகலாம். வாங்க, சோஃபாக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மரமாக பாருங்கள், சோஃபா கைப்பிடி இது ரெடியாக போகுது. இன்னும் வந்து அந்த பெரிய சோஃபா வந்து 3, சின்ன சோஃபா வந்து 2, ஒரு டீப்பா 6 சேரு. இந்த சேருக்கெல்லாம் இந்த சட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்க, இது 4க்கு 1 சட்டம். இப்போ வந்து ஃபோமுக்கு பதில் சட்டம் போட்டு உட்கார்ற மாதிரி. இப்போ சேர் ரெடி ஆகினா தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஒர்க் தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டலாம், நம்ம செய்கிற ஒர்க்கு. இது வந்து 2 வாரமாக நான் பண்ணிகிட்ருக்கேன், ஒரே ஆள் தான். 2 வாரமாக செஞ்சிட்ருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஃபிட்டிங் பண்ணணும். பாருங்க, இது வந்து முதுகு சாயத்து பெரிய சோஃபா அது. வாங்க அப்படியே வெளியே போகலாம். பார்த்துட்டிங்களா? இந்த பாருங்கள், இன்னும் சோஃபாக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ஃபிட்டிங் பண்ணிட்டேன்னா இது வந்து அடையாளத்துக்கோசம் இதுவும் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது வந்து அந்த அடையாளத்துக்கு இருக்குமே ஆட்சி அர்த்தம் வரணும். கூரெல்லாம் அதுக்கும் கூறு ரெடி பண்ணிட்டேன். இது வந்து உட்கார்றது, அந்த சோபா உள்ளே காமிச்சு பார்த்தீங்கன்னா அதில் உட்கார்றது. இது வந்து சைடுங்க, இதுதாங்க அது ஃபிட்டிங்கு. பாருங்கள், குறுக்கெல்லாம் எடுத்திருக்கேன். இது சிங்கிள் சோஃபா வேறு 2க்கு, அதுக்கு தலைமாடாண்ட வர்றது ஆர்ச்சி. இதெல்லாம் வந்து டைனிங் டேபிள் சேருக்கு வர்றது. இது கட் பண்ணி மேலே வந்து தரணை போட்டு வந்திருக்கேன். சேர் வந்து சட்டம் தாங்க போட்டிருக்கேன். எல்லாமே கட்டிங்கு. இருங்க, உங்களுக்கு கால் வந்து கட்டிங் கால் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
இருங்க பாருங்க, இதுதான் சேர் கால். பார்த்தீங்களா? இதுதான் சேர் கால். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சேருக்கு வந்து பின்னாடி சாயறது, ஃப்ரண்ட்டு வந்து இதோ இருக்குங்க. இதுதான் ஃப்ரண்ட்டு, இப்படி வரும் பாருங்கள். இதை மாட் போனால் தான் இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இதாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட ஒர்க்காக தான் பாருங்கள். யாரையும் இட்டுன்னு வரல, நான் ஒரு ஆள் தான் செஞ்சிட்ருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் ஆகிட்டோன்னா ஃபுல் வீடியோவாக போடுறேன் நான். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கர்ணா. நம்ம தொழிலாளிக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.